அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். ஜோதிடம் சுவாரஸ்யம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கிரக பலம். இப்போ மேச ராசி எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ராசியில செவ்வாய் ஆட்சி பலத்துடன் இருப்பார், சூரியன் உச்ச பலத்துடன் இருப்பார், சனி நீசம் பெற்று இருப்பார். அடுத்தது ரிஷப ராசி பார்த்தீங்கன்னா அங்க சுக்கிரன் ஆட்சி பெற்று இருப்பார், சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில் இருப்பார். மிதுன ராசியில பார்த்தீங்கன்னா புதன் ஆட்சி நிலையில் இருப்பார். கடக ராசியில சந்திரன் ஆட்சி நிலையில் இருப்பார், செவ்வாய் நீசம் பெற்றிருப்பார், குரு உச்ச நிலையில் இருப்பார். சிம்ம ராசியில் சூரியன் ஆட்சி நிலையில் இருப்பார். கன்னி ராசியில் புதன் ஆட்சி பெற்ற நிலையில் இருப்பார், சுக்கிரன் நீசம் பெற்ற நிலையில் இருப்பார். அடுத்தது துலாம் ராசியில் சுக்கிரன் ஆட்சி நிலையில் இருப்பார், சூரியன் நீசம் பெற்றிருப்பார், சனி உச்சம் பெற்ற நிலையில் இருப்பார். அடுத்து விருச்சிக ராசியில பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சி நிலையில் இருப்பார். அடுத்து தனுசு ராசியில குரு ஆட்சி பெற்று நிற்பார். மகர ராசியில் சனி ஆட்சி பெற்ற நிலையில் இருப்பார், செவ்வாய் உச்சம் பெற்ற நிலையில் இருப்பார், குரு நீசம் பெற்ற நிலையில் இருப்பார். கும்பராசியில் சனி ஆட்சி பெற்ற நிலையில் இருப்பார். மீன ராசியில் குரு ஆட்சி பெற்ற நிலையில் இருப்பார், புதன் நீசம் பெற்ற நிலையில் இருப்பார், சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில் இருப்பார். இப்படி பன்னெண்டு ராசிகளிலும் கிரகங்கள் ஆட்சி, உச்சம், நீசம் இந்த நிலைகள்ல இருப்பாங்க. இதுல முக்கியமா நம்ம ஜாதக பலன் எடுக்கும் பொழுதுங்க அந்த கிரகம் உண்மையிலேயே அந்த கிரகம் எந்த நிலையில இருக்குது, ஆட்சி பெற்ற நிலையில் இருக்குதா, உச்சம் பெற்ற நிலையில் இருக்குதா, நீசம் பெற்ற நிலையில் இருக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதுக்கு வந்துங்க பாகை அடிப்படையில நம்ம அந்த கிரகங்களை கணிச்சு எத்தனை பாகையில அந்த கிரகம் நிற்கிதுன்னு பார்த்து அந்த கிரகத்தினுடைய வலுவை நாம் தீர்மானிக்க முடியும். உதாரணத்துக்கு இப்ப கன்னி ராசியில சுக்கிரன் இருப்பதா எடுத்துக்கலாம். கன்னியில சுக்கிரனை பார்த்த உடனே நமக்கு என்ன தோணுங்க? சுக்கிரன் நீசமாயிட்டாரு அப்படின்னு சொல்லி சுக்கிரன் வலுவிழந்துட்டாருன்னு நம்ம நினைப்போம். ஆனா அந்த இடத்துல சுக்கிரன் எத்தனை டிகிரியில இருக்கிறாருன்னு நாம பார்க்கணும். சுக்கிரன் இருபத்தஞ்சு டிகிரியை தாண்டி இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அவரு ஆட்சி நிலைக்கு அருகில் இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கணும். நீசமடையவில்லை, ஆட்சி நிலைக்கு அருகில் இருக்கிறார். அப்ப பலத்தோட தான் சுக்கிரன் இருக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டு தான் நம்ம ஜோதிட பலனை சொன்னோம்னா அது சரியா வரும். இன்னொரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, இப்ப சூரியன் துலாம் ராசியில இருக்கிறதா வச்சுக்கலாம். உடனே சூரியன் வந்து நீசமாயிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு முன்னாடி அந்த சூரியன் எத்தனை டிகிரியில இருக்கிறார் அந்த ராசின்னு நம்ம பார்க்கணும். உதாரணத்துக்கு அந்த சூரியன் அஞ்சு டிகிரிக்குள்ள இருந்தாருன்னா நிச்சயமா அவர் நீச நிலையில இல்லை, தன்னுடைய அதி நட்பு கிரகமான புதன் வீட்டுக்கு அருகில் இருக்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டு அதை வச்சு நம்ம பலன் சொன்னோம்னா தான் பலன் நூறு சதவீதம் சரியா வருங்க. இந்த அடிப்படையில தாங்க நம்ம கிரக பலத்தை நம்ம கணிக்கணும். அப்பதான் நம்மளுடைய பலன்கள் நூறு சதவீதம் சரியா வரும். நம்மளுடைய வாடிக்கையாளர்களுடைய சந்தேகங்களை நாம துல்லியமா தீர்க்க முடியும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்ங்க.